Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான chillichappathy எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். பிசைஞ்சு வச்சுட்டு அதில் சின்ன சின்ன உருண்டையாக போட்டுக்கிட்டேன். ஸோ இந்த உருண்டையை நம்ம ஃபஸ்ட்டு வந்து சப்பாத்தி நார்மலாக சப்பாத்தி எப்படி வளர்ப்போமோ அந்த மாதிரி வளர்த்து எடுத்துக்கலாம். ஸோ நல்ல ரவுண்டாக வந்து மெல்லிசாக வளர்த்தாலும் சரி, எப்படி நீங்கள் எப்படி நார்மலாக சப்பாத்தி வளர்ப்பீங்களோ அந்த மாதிரி வளர்த்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதில் லைட்டாக வந்து ஆயிலை வந்து தடவிட்டு நம்ம வந்து என்ன பண்ணலான்னா மேலேருந்து வந்து அதை அப்படியே மடக்கி மடக்கி வச்சுட்டு வச்சுக்கலாம். சின்ன சின்னதாக அப்படியே மடக்கிட்டே வரலாம் ஃபுல்லாக. ஸோ ஃபுல்லாக மடக்குனதுக்கப்புறமா என்ன பண்ணலான்னா ஒரு கத்தி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி விட்ருங்க. சின்ன சின்னதாக உங்களுக்கு தேவையான சைஸில் வந்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ மீதம் இருக்கிற எல்லா சப்பாத்தியும் இந்த மாதிரி வளர்த்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஸோ இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. சூடானதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா சப்பாத்தியும் இதில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸோ கடாய் ஃபஸ்ட்டு நல்லா சூடானதுக்கப்புறமா அதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து நீங்கள் ஃபுல்லாக போடுங்க, இல்லைன்னா தீஞ்சு போயிடும். ஸோ ரொம்ப தீஞ்சு கருகிடுச்சுன்னா அது நல்லாவே இருக்காது டேஸ்ட்டு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுங்க. ரொம்பவும் கருக விட்டுறாமல் லைட்டாக பொரிச்சு எடுத்தால் போதுங்க. ஸோ இந்த பதத்துக்கு வந்து இது பொரிச்சு எடுத்தால் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஸோ இது வந்து சூப்பராக வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்து வந்துடுச்சு. ஸோ இப்போ வந்து இதை எடுத்துடலாம். ஸோ இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணுறதுக்கு நான் ஆல்ரெடி வந்து 2 வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம் அடுப்புலேருந்து, இல்லைன்னா ரொம்ப கருகி போயிடும். ஸோ இதை எடுத்ததுக்கு அப்புறமா இந்த 2 வெங்காயத்தையும் நான் வந்து ஃபஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். ஸோ வெங்காயம் நல்லா வதங்க தேவையில்லை, மீடியமாக வந்து வதங்கினா போதும். ஏன்னா இது வந்து சில்லி சப்பாத்திக்கு வந்து இப்படி சாப்பிட்டாலே வந்து சூப்பராக இருக்கும். ஸோ அடுத்தது ஒரு தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா ஒன்று வந்து 2ஆக கீறி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோயா சாஸ் வந்து ஒரு ஸ்பூன் நான் ஒரு டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட வந்து க்ரீன் சில்லி சாஸ் இருந்துச்சுன்னா அதையும் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. க்ரீன் சில்லி சாஸ் வந்து ஊற்றினா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ அதனால் வந்து நான் க்ரீன் சில்லி சாஸ் வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன்.
அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கோங்க. புளிப்பு தன்மையோட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. மசாலா வந்து நல்லா வேகணும், அப்பதான் பச்சை வாசனை போகும். அதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு வச்சுருக்க சப்பாத்தி எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டு ஒரு 5 to 5 minutes வந்து நம்ம வச்சோன்னா நல்லாவே வெந்துடும். அதோட ஊறி வந்துடும் மசாலாவோட. ஸோ இந்த chillichappathy உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்கள் வந்து என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.